கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை எரேமியா தீர்க்கதரிசி பதினேழாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே, அநியாயமாய் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறவன் முட்டையிட்டு அவயங்காத்தும் குஞ்சி பறிக்காமல் போகிற கவுதாரிக்கு சமானமாயிருக்கிறான். அவன் தன் பாதி வயதிலே அதை விட்டு தன் முடிவிலே மூடனாயிருப்பான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எரேமியா தீர்க்கதரிசி அவர்கள் பதினேழு பதினோராவது வசனத்திலே அழகான ஒரு வாக்கை இங்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய வருமானம் அநியாயமாக இருந்தால், அதன் மூலமாக அவன் ஐஸ்வர்யனாக ஆக்கப்பட்டால் அவன் ஒரு நிறைவான வாழ்வை வாழ முடியாது. ஒரு குறைவான வாழ்வை தான் அவன் வாழ முடியும். அதாவது ஒரு வார்த்தையில் அதை பயன்படுத்த வேண்டுமென்றால் அவனுடைய ஆயுசு பெரிதாக இருக்காது. அந்த வசனம் முடிகின்ற போது அவன் மூடனாய் இருப்பான் என்று முடிகிறது. இந்த உலகத்திலே வாழ்கின்ற மக்கள் எப்படியாவது பணத்தை சம்பாதித்து முன்னேறிவிட வேண்டும். அது நல்ல வழியில் வருதா கெட்ட வழியில் வருதா என்பதெல்லாம் கிடையாது. எப்படியாவது பணம் வந்து விட வேண்டும், எப்படியாவது உயர்ந்து விட வேண்டும், எப்படியாவது ஒரு பணக்காரனாக இந்த உலகத்திலே நாம் காணப்பட வேண்டும் என்ற ஒரு வெறித்தனமான வாழ்க்கையை வாழ்கின்ற மக்கள் இப்போதும் உண்டு. ஆனால் வேதம் அவர்களை பார்த்து சொல்லுகிறது, அவன் குறைவான வாழ்க்கை தான் வாழ முடியும், பாதியிலே அவன் வாழ்க்கை முடிந்துவிடும் என்பதை பதிவு செய்கிறது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய மக்களாக கிறிஸ்தவர்களாக வாழ்கின்ற நாம் நம்முடைய வருமானம் நேர்மையானதாகவும் உழைப்பை உயர்வை தரும் என்ற அந்த வாக்கின் அடிப்படையிலே நூத்தி இருபத்தி எட்டாம் சங்கீதத்திலே, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். நம்முடைய கையின் பிரயாசத்தை சாப்பிட்டால் தான் கடவுள் ஆசீர்வாதத்தை அது நிறைவானதாக கொடுக்க முடியும் என்பதெல்லாம் திருமறை பல இடங்களிலே இதை குறித்து சுட்டி காட்டுகிறது. ஆனால் அநேக மக்கள் குறுக்கு வழியில் சம்பாதித்து முன்னேறி பாதி வாழ்க்கையில் முடிகிறதை அநேக இடத்திலே பார்க்கிறோம். கடந்த கால வரலாறும் அப்படி உண்டு. நாம் உண்மையாக உத்தமமாக இந்த உலகத்திலே உழைத்து உயர்வடைய செய்ய உயர்வடைய கர்த்தர் உதவி செய்வார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை.